அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Raihan's Samayal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கசப்பே இல்லாமல் pavakkai poriyal வந்து செய்ய போகிறோங்க. pavakkai பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மெத்தடில் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ நம்ம இந்த pavakkai poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி pavakkai poriyal செய்கிறதுக்கு நான் வந்து கால் கிலோ அளவுக்கு வந்து pavakkai எடுத்து விதைகளை நீக்கிட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணிக்குள்ளே pavakkaயை குத்தி குத்தி விட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுங்க. உங்களுக்கு வந்து pavakkai வந்து கசப்பு இருக்காது. இப்போ நான் ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சூடானதுக்கு பிறகு கடுகு உளுந்தம் பருப்பு வந்து சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வதங்கணும்னு இல்லைங்க, ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். ஏன்னா நம்ம வந்து pavakkaயும் சேர்த்து நல்லா வதக்கி தான் எடுக்க போகிறோம். அப்புறம் நமக்கு வெங்காயம் ரொம்ப கரைஞ்சிடக்கூடாது. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்கிற pavakkaயை சேர்த்துட்டு நல்லா சுருள சுருள வந்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம எதுவுமே வந்து சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ நமக்கு வெங்காயம் pavakkai எல்லாமே சேர்த்து நல்லா கொஞ்சம் வெந்து வரணும். pavakkaயை நம்ம இப்படி வேக விட்டால் தான் நமக்கு சீக்கிரமாக நல்லா வெந்து வருங்க. இப்போ நான் மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நான் வேக விட்டு எடுத்துக்கிறேன். இடை இடையில வந்து நல்லா கிளறி கொடுத்து மறுபடியும் மூடி போட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு pavakkai வெந்து வரணும். ஓரளவுக்கு ஒரு அரை பக்குவமாக வெந்து வந்தால் தான் அதுக்கு பிறகு நம்ம மசாலா சேர்த்துட்டு வேக வர்றதுக்கு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு pavakkai கொஞ்சம் நமக்கு அரை பக்குவமாக வெந்து வந்துருச்சு. இப்போ நசுக்கி பார்த்தா நல்லாவே வந்து நமக்கு pavakkai நசுங்க வருதுங்க. கலருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ இந்த நேரத்தில் வந்து நான் டேஸ்ட்டுக்காக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இஞ்சி பூண்டை தட்டி கூட வந்து சேர்க்கலாம், அது இன்னுமே நமக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு தக்காளி வந்து நான் சின்ன சின்ன தக்காளியாக வந்து நான் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி கொடுத்துக்கலாம். தக்காளி வந்து நமக்கு வெந்து நல்லா வரணும். அதுக்காக நான் வந்து இப்போ மறுபடியும் மூடி போட்டு வச்சு நம்ம ஒரு ஒரு டூ மினிட்ஸ்லேருந்து த்ரீ மினிட்ஸ் வந்து நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். தக்காளி வேகிற அளவுக்கு நமக்கு, ஏன்னா தண்ணி எதுவுமே இதில் நம்ம சேர்க்க போகிறதில்ல, அதனால நம்ம சிம்மிலே வச்சு தான் நல்லா நம்ம வேக விட்டு எடுத்துக்கிறணும். இப்போ நல்லா வெந்ததுக்கு பிறகு ஒரு அரைக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் வந்து சேர்த்துருக்கேங்க. இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தூளும் சேர்த்துக்கிறேன். நமக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே பிடிக்கும், அதனால நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே மசாலாவை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுறலாம். நமக்கு எண்ணெயிலேயே அந்த மசாலா நல்லா வெந்து வரணும். நம்ம தக்காளியை அரைச்சி வச்சுருந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு அதையுமே வந்து நம்ம கழுவி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இதை வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நான் சிம்மிலே வச்சு மறுபடியும் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம் இந்த மசாலா வேகிறதுக்காக.
இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியுமே நல்லா நமக்கு வற்றி வந்துருச்சு. கொஞ்சம் கூட வந்து நமக்கு தண்ணி எதுவும் இருக்கக்கூடாதுங்க. அந்தளவுக்கு நமக்கு நல்லா வத்த விட்டு எடுத்துக்கிறணும். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு சூப்பராக வந்து pavakkai poriyal ரெடி ஆகிட்டுருக்கு. இதில் நம்ம வந்து கடைசியாக வந்து கொஞ்சம் போல் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேங்க. நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சுகர் சேர்த்துக்கலாம். பட் நாட்டு சர்க்கரை சேர்க்குறது நமக்கு இந்த புளிப்பு காரம் எல்லாமே வந்து நமக்கு நல்ல தூக்கலாக எடுத்து கொடுக்கும். டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கடைசியாக கொத்தமல்லி தழைகளை தூவி நம்ம இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பராக வந்து மணக்க மணக்க pavakkai poriyal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களுமே இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை நம்மளோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்னொரு புது ரெசிபியோடு நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye friends, thanks for வாட்சிங்.